மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரையில் சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்தின் பின்பக்க படிக்கட்டு உடைந்து விழுந்ததால் பயணிகள் அச்சத்திற்குள்ளாகினர். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து கொண்டையம்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தின் பின்பக்க படிக்கட்டு உடைந்து விழுந்ததால் பயணிகள் பதறி அடித்து அவதிக்குள்ளாகினர். இது குறித்தான செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப அரசு பேருந்தோட படிக்கட்டு உடைந்து ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது மதுரை பகுதியில். இது குறித்து பயணிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
மதுரை மாநகர் பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அலங்காநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டையம்பட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய அரசு மகளிர் விடியல் பேருந்து என்று சொல்லக்கூடிய அந்த இலவச பேருந்து இயக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அந்த பேருந்தானது பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலான அரசரடி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த பேருந்தினுடைய படிக்கட்டு திடீரென உடைந்து நொறுங்கியது. இதில் அந்த படிக்கட்டில் பயணித்த பயணிகள் அனைவரும் திடீரென படிக்கட்டு உடைந்ததால் அவர்கள் பதறி அடித்து கூச்சலிடத் தொடங்கினர். பின்னர் அந்த அரசு பேருந்தானது நிறுத்தப்பட்ட பின்பாக பயணிகள் முழுவதுமாக இறக்கிவிடப்பட்டு வேறு பேருந்து மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இதுபோன்ற பேருந்து சென்று கொண்டிருந்த போதே திடீரென படிக்கட்டு உடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக படியில் அந்த நின்று கொண்டு பயணித்த பயணிகளுக்கு எந்தவித பெரிய காயமும் இல்லாமல் உயிருக்கு ஆபத்தான நிலையும் ஏற்படாத நிலையில் அவர்கள் தப்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்று அதிவேகமாக செல்லும் போது இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கும். மதுரை மாநகரை பொறுத்த மட்டிலும் இது போன்று இலவசமாக இயக்கக்கூடிய அந்த மகளிர் விடியல் பேருந்து என்பது பாதுகாப்பற்ற முறையில் இருப்பதாக தொடர்ந்து பெண்கள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில் அதற்கு எடுத்துக்காட்டாக தான் இது போன்ற ஒரு அந்த பேருந்து என்பது அலட்சியமாக பாதுகாப்பின்றி எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் படிக்கட்டுகள் உடையும் அளவிற்காக இயக்கப்படுவதுதான் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து நடத்துனர் ஓட்டுநர் கேட்டபோது ஏராளமான பேருந்துகள் இது போன்றுதான் பாதுகாப்பற்ற முறையில் இருக்கிறது, முறையான பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்கு பணியாளர்களும் இல்லை, உபகரணங்களும் இல்லாத ஒரு சூழலில் தான் தொடர்ந்து தங்களால் இது போன்ற பேருந்துகளை இயக்குவதில் ஏராளமான சிரமங்கள் இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அரசு தரப்பில் இதுவரைக்குமாக எந்தவித நடவடிக்கை எடுக்காத ஒரு நிலைதான் இது போன்ற மோசமான பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் அவர்கள் மனவேதனை வெளிப்படுத்தும் அளவிற்கு தான் பேரு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. எனவே இது போன்று இலவச பேருந்துகள் என்ற பெயரில் விளம்பரத்திற்காக பேருந்துகளை இயக்கினாலும் கூட மக்களுக்கான அதில் பயணிக்கக்கூடிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலாக ஒவ்வொரு பேருந்துகளையும் அதனுடைய பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சல்மான்.